ஹாய், வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year everyone. போன வருஷம் உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்தது தெரியல. ஆனால் போன வருஷத்தை விட இந்த வருஷம் பல மடங்கு சந்தோஷமும், போன வருஷம் நீங்கள் நினச்சது எதெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் இந்த வருஷம் நடக்க வேணும்னு, உங்கள் வீட்டில் எப்போவுமே இன்பமும் செல்வமும் சந்தோஷமும் நிறைந்திருக்க வேணும் அப்படின்னுட்டு நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்திங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு 31st நைட்டே கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். உள்ளே வெளியில் எல்லாமே கோலம் போட்டிருந்தேன். உள்ளே ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன க்யூட் கோலமும், வெளியில் ரொம்பவே பெரிய கோலம் ஒன்று போட்டிருந்தேன். கோலம் போட என்னோட பாப்பா, பக்கத்து வீட்டு பாப்பா எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க. வெளியில் எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொரு வீட்லேயும் பேசிக்கிட்டு கோலம் போட போல அது ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம், ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. கோலமெல்லாம் போட்டு முடியும் போதே 11:30 12 மணி ஆயிடுச்சு. அப்புறமா அதுக்கு முன்னாடியே கேக்கெல்லாம் செஞ்சுருந்தேன். வீட்டில் கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்புறம் 12 மணி ஆகும்போது வெளியில் போயிட்டோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2025 அப்படின்றது வந்து எனக்கு பிடிக்காத வருஷம். ஏன்னா என்னோட லைஃப்பில் எதெல்லாம் நடக்கக்கூடாதோ அதெல்லாம் 2025ல் நடந்தது. எப்போ இந்த வருஷம் முடியும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். நல்லபடியாக இந்த வருஷம் முடிஞ்சு 2026 ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு நம்பிக்கை இருக்குது கடவுள் மேலே, 2026 எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டாங்க, நினச்சதெல்லாம் நடக்கும், சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லாருமே எப்பவும் ஒரு மாதிரி இருக்க மாட்டோம் இல்லையா? ஏற்றம் இறக்கம் அப்படின்னு இருக்கும். அது மாதிரி 2026 நல்லபடியாக அமைய வேணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது எனக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அழகான கோலமெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அப்புறம் 1ஆம் தேதி காலையிலேயே, விடிய காலையிலேயே எந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு கேசரி செஞ்சுருந்தேன். அப்புறம் அக்கம் பக்கம் வீட்டுக்கு கேசரி அப்புறமா கேக்கெல்லாம் கட் பண்ணி கொடுத்துருந்தேன். சாமிக்கும் கேசரி எல்லாம் வச்சு படைச்சிருந்தேன். அதெல்லாம் என்னால் வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் அழகான பெரிய வெளியில் போட்ட கோலம். அப்புறம் 12 மணிக்கு வெளியில் போயிட்டு பார்த்தோன்னா ஃபுல்லாக மெயின் ரோட்டில் பாட்டெல்லாம் போட்டு எல்லாரும் ஃபுல் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் இதெல்லாம் பார்த்ததே இல்லை. இதான் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் பார்க்குறேன், அனுபவிக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதெல்லாம் என்னோட ஹஸ்பண்டால தான் எனக்கு இந்த சந்தோஷம்லாம் கிடைச்சது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பாப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்புறம் இதெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து தூங்குறதுக்கே நைட்டு 2 மணி ஆயிருச்சு. காலையில் எழுந்திரிச்சி சாமி வேலை செஞ்சுட்டு அப்புறமா பகலாவி லேட்டாக தான் சமைச்சிருந்தேன். சமைச்சு சாப்பிட்டு இன்றைக்கி நாள் நல்லபடியாக முடிஞ்சது. இந்த வருஷமும் இதை விட ரொம்ப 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 நல்லா போகணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்திச்சுட்டு இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறேன். நன்றி.